இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்துக்காக வாழை மரத்தில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்காங்க. ஓட்டை போட்டு உள்ளே இருக்கக்கூடிய நடுத்தண்டு பகுதி வரைக்கும் கத்தி வச்சு நோண்டி எடுத்துக்காங்க. இது எதுக்காக இந்த மருத்துவம் செய்ய போகிறோன்னா, ஆண்களுக்கு விந்துவை உடனே கட்டித்தன்மையாக்கி ரெண்டு மணி நேரம் ஆனால் கூட தாம்பத்தியத்தில் துளி அளவுக்கு கூட விந்தே வராமல் அற்புதமாக தாம்பத்தியம் செய்ய ஒரு பழங்காலத்து முறை தாங்க இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகளை நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. பாருங்க, நல்லா ஓட்டை போட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மூன்று கொட்டைப்பாக்கு எடுத்திருக்கிறோம். இந்த கொட்டைப்பாக்கை அப்படியே உள்ள வச்சிருங்க. உள்ள வச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு நைட் பகல் அப்படியே விட்டுருங்க, எடுக்கவே எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்கை எடுத்து நீங்கள் அப்படியே சுவைச்சி சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஊறிடும். ஆனால் இந்த பாக்கு ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புக்கு ரத்த ஓட்டத்தை தந்து விந்து பையில் இருக்கக்கூடிய விந்துக்கள் சீக்கிரம் வெளியேறாம நல்லா தக்க வைக்கும். மேலும் இதை சாப்பிட்றதுனால எலும்புகளையும் பலப்படுத்தக்கூடியது, செரிமான மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடியது. இந்த வாழை மரத்தில் இந்த மாதிரி ஊற வைத்து அதை நம்ம சாப்பிடும் பொழுது விந்துவை ரொம்ப சீக்கிரமாக கட்டியாக்கி வெளியவே வரவிடாதுங்க. நூறு பர்சன்ட் முழுமையான தீர்வை நீங்கள் உடனே பெறுவீங்க. கண்டிப்பாக சாப்பிடுங்க.